இந்தியாவின் கிராமப்புற பகுதிகளில் விவசாயம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்த விவசாயத்திற்கு இந்தியாவில் பெண்களின் பங்கு என்ற முந்தைய தரவுகளின் அடிப்படையில் பார்த்தால் கிராமப்புற பெண்களில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானோர் விவசாயத்தையே நம்பி தங்களது வாழ்க்கையை நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, காலம் காலமாக விவசாயத்துறையில் பெண்களின் பங்கு என்றால் அது விதை விதைத்தல், நாற்று நடுதல், கால்நடைகளை பராமரித்தல், பயிர்களுக்கு நீர் பாய்ச்சுதல், களை எடுப்பு, உரம் தெளிப்பு என விதை விதைப்பு முதல் அறுவடை வரை விவசாயத்தில் பெண்களின் பங்கு அளவரியதுதான். அதே ஆண்களின் பங்கு என்ற கணக்கில் பார்த்தால் உழுதல், பூச்சிக்கொல்லி பயன்படுத்துதல் மற்றும் நெற்பயிர்களை சந்தைப்படுத்துதலாகும். என்னதான் பெண்கள் விவசாய உற்பத்தி துறையின் முதுகெலும்பாக இருந்தாலும் கூட அவர்கள் முழுமையான ஒரு விவசாயிகளாக அங்கீகரிக்கப்படவில்லை என்பதுதான் இன்றளவும் உண்மை. விவசாயி என்பதற்கு மாறாக அவர்கள் கூலி தொழிலாளர்களாகவே நடத்தப்படுகிறார்கள். இந்த சூழலில்தான் தஞ்சாவூர் மாவட்டம் கருப்பட்டி கிராமத்தை சேர்ந்த விவசாயி தவசெல்வன் என்பவரின் மகளான யாழினி இயற்கை விவசாயத்தின் மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக பாரம்பரிய நெல் ரகங்களை முழுக்க முழுக்க தனது சொந்த முயற்சியில் உற்பத்தி செய்து வருகிறார்.
தெரியும்ல.
இயற்கை விவசாயியான யாழினி பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருப்பு கவனி, இரத்தக்காளி, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, காட்டு யானம் என பல்வேறு வகையான நெல் ரகங்களை பயிரிட்டு கடந்த ஏழு ஆண்டுகளாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பாரம்பரிய விவசாயத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்து வருகிறார்.
வணக்கம், என் பேர் வந்து யாழினி தவச்செல்வன். நான் வந்து பிஎஸ்சி என்வரான்மெண்டல் சயின்ஸ் படிக்கிறேன், பிஷப் ஹீபர் காலேஜ் திருச்சியில். நம்மளோட பாரம்பரிய நெல் ரகங்கள் வந்து பயிரிட்டு வந்தோம். இதில் நாங்கள் மாணவர்கள் மட்டுமே ந- பயிரிட்டதுன்னா ஏழு வகையான நெல் ரகங்கள். அதெல்லாம் வந்து கருப்பு கவுனி, தங்க சம்பா, க காட்டியானம், கருங்குருவை, பூங்காறு, கிச்சிலி சம்பா, தங்க சம்பா போன்ற நெல் ரகங்களை வந்து பயிரிட்டு வந்திருக்கோம்.
இளம் தலைமுறையினருக்கு நஞ்சில்லா உணவையும் பாரம்பரிய நெல் ரகங்களின் மகத்துவத்தையும் கொண்டு செல்வதையே நோக்கமாக கொண்டுள்ள யாழினி தனது விவசாயத்தில் முழுமையாக பஞ்சகாவியம், மீனமிலம், ஜீவாமிர்தம் என இயற்கை சார்ந்த இடுபொருட்களையே பயன்படுத்தி வருவதாக கூறுகிறார்.
இங்கே வந்து நாங்கள் வயல்களில் இப்போ யூஸ் பண்ணுற அந்த இடுபொருள்கள்லாம் என்னென்னா பஞ்சகாவியா, மீனோமிலம், பூச்சி உரட்டி, ஜீவாமிர்தம் போன்ற இடுபொருள்களை வந்து பயன்படுத்திட்டு வரோம்.
பசுமை புரட்சிக்கு பின்னர் விவசாயிகள் தற்கொலை எண்ணிக்கை அதிகரித்து உள்ளதாகவும், ஆனால் இயற்கை விவசாயி தற்கொலை செய்து கொண்டதாக புள்ளி விவரம் ஏதும் இல்லை என்று கூறும் யாழினி, காலநிலை மாற்றத்தால் நவீன விவசாயிகள் பல்வேறு சவால்களை சந்தித்து வருவதாகவும் தனது வேதனையை தெரிவிக்கின்றார்.
நம்ம இயற்கை விவசாயத்தை பசுமை புரட்சிக்கு பின்னாடி வந்து விவசாயிகளோட தற்கொலை எண்ணிக்கை வந்து அதிகமாயிடுச்சு. ஆனால் எந்த ஒரு இயற்கை விவசாயியுமே வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாதான் எந்த ஒரு புள்ளி விவரத்துலையுமே இல்லை. காலநிலை மாற்றத்தால நவீன விவசாயத்துல வந்து பூச்சி தாக்குதல், பெரு வெள்ளம், வறட்சி, விளைச்சல் வந்து பாதிக்குது போன்றவற்றால பெருமளவுல வந்து விவசாயிகள் வந்து சவால்கள் வந்து சந்திச்சுட்டு வராங்க.
ஐயா நம்மாழ்வார் நெல் ஜெயராமன் வழியில் மரபுசார் வேளாண்மையை பாதுகாத்து நஞ்சில்லா உணவை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் நோக்கம் என்று கூறும் மாணவி யாழினியின் இந்த எண்ணம் நம்மில் பலருக்கும் விவசாயத்தின் மீதான ஒரு புதிய பார்வையை வகுத்து காட்டுகிறது. அதோடு அதன் மீதான ஆர்வத்தையும் தூண்டும் விதமாக அமைகிறது.